எல்லாருக்கும் ஹாய், என் பேர் பவானி. நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். நான் வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்து ஆச்சு நான் வந்து ஜாயின் பண்ணி. நான் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியிலேருந்தே வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆரி ஒர்க்கு கிளாஸ்க்காக. ஆனால் வந்துட்டு அப்போது வந்தப்பவும் பவானி அக்கா பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸ்க்கு வந்து நான் விசாரிச்சுட்டு போனேன். ஆனால் சில சுச்சுவேஷன்னால என்னால் வர முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் நிறைய இடம் வந்து சர்ச் பண்ணாலுமே வந்துட்டு எனக்கு வந்து டைம் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கல. இங்கே மட்டும்தான் வந்து டைம் டியூரேஷனும் கிடையாது, இந்த டைமிங் தான் வரணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் சரி, ஒர்க்கிங் உமன்ஸ், படிக்கிற பிள்ளைங்க யாராக இருந்தாலும் வந்து இங்கே கற்றுக்கிறதுக்கு நல்ல இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இங்கேயே திரும்ப வந்து இங்கேயே ஜாயின் பண்ணிட்டேன். நான் நான் கற்றுக்கிட்டது வந்து ஹண்ட்ரட் ஸ்டிச்சஸ் கற்றுக்கிட்டேன். ஹண்ட்ரட் ஸ்டிச்சஸ்மே வந்து எனக்கு எந்த அளவுக்கு பொறுமையாக எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து நான் எந்த அளவுக்கு என்னோட ப்ராஜெக்ட் ஒர்க்கில் காமிக்கணுமோ அந்த அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இது அவங்களும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபேஸ் ஒர்க் எல்லாம் எனக்கு டூ இயர்ஸ் ஒரு பையன் இருக்கான். அவனை வச்சுட்டு என்னால் வந்துட்டு கிளாஸ் போக முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் தயங்கி இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே விசாரிச்சதுல வந்துட்டு பேபி கூட்டிகிட்டு வந்தாலும் பிரச்சனை கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால நான் பள்ளிக்கரணையிலேருந்து பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே காலையில் வந்துட்டு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருந்து தான் கற்றுட்டு போவேன். எனக்கு அதில் வந்து நான் வெளியில் வந்து பண்ணுறோங்கிற ஒரு தயக்கமே இல்லாத மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து கற்றுக்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் வந்துட்டு நான் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸாக ப பண்ணினேன். இது வந்துட்டு நான் கம்ப்ளீட் டவுட்ஸ் இருந்தால் கொண்டு வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் நான் அவங்க சொல்லி கொடுத்ததே எனக்கு பெஸ்ட்டாக சொல்லி கொடுத்ததுனால அதை வந்து நான் எந்த அளவுக்கு முழுமையாக பண்ணி எடுத்துகிட்டு வரணுமோ அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி தான் இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்து காமிச்சேன். நான் முடிச்சது அவங்களுக்கு தெரியாது. இதில் வந்து நான் மேக்ஸிமம் தேர்ட்டி ஸ்டிச்சஸ்க்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு sequence stitch type one type two ரெண்டுமே யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த ஸ்மால் சாமிக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டிச்சஸும் இது ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கிரீடம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது மேட் ஜர்தோசி மேட் ஃபில்லிங், இது லோடு. அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃபேஸ்க்கு வந்து தாம்பூர், இது வந்துட்டு லாங் அண்ட் ஷார்ட்டு, யானை வந்துட்டு மேட் ஃபில்லிங் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து லோடு தான். இது வந்து zardozi continuous stitch plus load.
அப்புறம் வந்துட்டு லோட்டஸில் வந்து பீட் லோடு யூஸ் பண்ணியிருக்கேன், த்ரெட் வச்சும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து zardozi stem stitch cut work use பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜர்தோசி பஞ்சிங் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இது வந்து French knot, long French knot with சமிக்கி. அப்புறம் இது எல்லாமே வந்து ஜரியில் வந்துட்டு லோடு யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இது வந்துட்டு அந்த இது இந்த இமேஜ் லக்ஷ்மி இமேஜுங்கிறதுனால நம்ம வந்து சமிக்கி அதெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட காயின் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு காயின் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு பீட் லோடு, இது பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. அதுக்கப்புறமா வந்து பீட்ஸு, ஷு வீட் பீடு அது எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் க டியூப் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இது வந்துட்டு இந்த இடம் ஃபில் பண்ணுறதுக்காக ஃபுல்லாகவே ஒரே இதாக ஃபில் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு இங்கே மிரர் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே கீழே வாட்டர் ஃபில்லிங், இங்கே வந்து இந்த பேக் செயின் ஸ்டிச் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா zardozi chain stitch with beads, அதுக்குள்ளே இந்த ஒயிட் பீட் வச்சு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே.
என்னோட இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா Bhavani aari creatives வீடியோஸில் போயிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ச Bhavani aari கிரியேட்டிவ்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
र ना र ना र नु रे ना रे र ना र ना नजरिया लागे नहीं कहीं ओ नजरिया लागे नहीं कहीं और। नजरिया नजरिया लागे नहीं कहीं और। लागे कहीं और, नजरिया लागे नहीं कहीं और, ओ नजरिया लागे नहीं कहीं और, नजरिया लागे नहीं कहीं और, लागे नहीं कहीं और, लागे।